பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களாக நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கியருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலில் இருக்கக்கூடிய அனைத்து நல்ல மனங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. மருத்துவமனையின் வேதனைகளை விட்டும் செலவினங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்ல பேற்றினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே கண்மணி முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுலுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, உலகத்தில் வாழுகிற காலத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்கிறது. அந்த ஏற்றத்தாழ்வை கண்டுவிட்டு இறைவனை வணங்கக்கூடியவர்கள், பாவமே முடிந்த வரைக்கும் செய்யாமல் தவிர்த்து கொண்டவர்கள், உலகத்தில் பாவம் செய்து வாழக்கூடிய மக்களை பார்க்கிறார்கள். பாவத்தையே சதாவும் செய்து கொண்டிருக்கக்கூடிய இறைவனை மறந்து வாழக்கூடிய, அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாழ்க்கையை பார்த்துவிட்டு இறைவனை வணங்கக்கூடிய, பாவத்தை முடிந்த வரைக்கும் தவிர்த்து கொள்ள வேண்டும் நினைக்கக்கூடிய நல்ல மூமின்கள் கூட இப்படி நினைக்கிறார்கள்.
தொழாத மனுஷன் பாவத்தையே செஞ்சிட்ருக்கான், நல்லா வாழ்கிறான், நோய் நொடி இல்லாமல் இருக்கிறான். நாம் அல்லாஹ்வை வணங்குறோம், பாவத்தை முடிந்த வரைக்கும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் ஆசைப்படுகிறோம். நம்மை அறியாமல் ஒரு பாவம் செய்து விட்டால் இறைவனிடத்தில் அழுது புலம்புகிறோம். நாம் பார்த்தா நோய் நொடியோடு இருக்கிறோம், கஷ்டத்தோடு வாழ்கிறோம். பேசாமல் அவனை மாதிரி நம்மளும் பாவம் செஞ்சுட்டு இறைவனை வணங்காமல் இறைவனை மறந்து வாழ்ந்துட்டோம்னா நாமளும் நல்லா வாழ்ந்துடலாமோ அப்படின்னு நினைக்கிறாங்க சில பேர். அந்த எண்ணத்துக்கு வந்துவிடக்கூடாது. இதுக்கு ஒரு சின்ன கதை சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஆள் என்ன செஞ்சார் அப்படின்னா, தன்னோட வீட்டுக்கு வேலைக்காக ஒரு கழுதை ஒன்று வாங்கினார். வீட்டுக்கு ஆசை பிராணியாக ஒரு நாயை ஒன்று வாங்கினார். நாயை எங்கே வச்சுருப்பான்? வீட்டுக்குள்ளே வச்சுருப்பான். கழுதையை வீட்டுக்கு வெளியே வச்சுருப்பான். இந்த கழுதை நாய் எப்படியெல்லாம் கவனிக்கிறான்னு சொல்லி கழுதை கவனிச்சுட்டே இருக்குது. அந்த நாய்க்கு பார்த்தீங்கன்னா தனி ஃபுட்டு, சாப்பாடு தனியாக கொடுக்குறான். அதுக்குன்னு ஒரு பெட்டு. அது மட்டுமல்ல, தன்னோடு அவனோடு அந்த நாயோடு கொஞ்சி குழாவுகிறான். இந்த நாய் என்ன செய்யுது அப்படின்னா, ஓனர் முதலாளி வெளியே போயிட்டு வந்துட்டாருன்னா அப்படி தாவி குதிச்சு போகுது. காலை தூக்கணும்னா முதலாளி என்ன செய்கிறாரு, அப்படி கட்டி பிடிச்ச தடவி விடுறாரு. இன்னும் சொல்ல போனால் பேப்பர் படிக்கும்போது காலை கீழே வந்து படுத்துக்குது. ஒரு கையில் பேப்பரை பிடிச்சிட்டு அவனோட தலையை தடவி விடுறான். அது மட்டும் இல்லை, வாக்கிங் போனால் அந்த நாயும் சேர்த்தே கூப்பிட்டு போகிறான். இதையெல்லாம் கழுதை வெளியிருந்து பார்த்துட்டே இருக்குது. என்னடா அவனை வீட்டுக்குள்ளே விட்டான், தடவி விடுறான், தனியாக ஃபுட்டு கொடுக்குறான், பெட்டும் கொடுத்துருக்குறான், தேவைப்பட்ட உல்லாசமான கார்லேயும் கூப்பிட்டு போகிறான், வெளியே வாக்கிங் போனாலும் கூப்பிட்டு போயிட்டு வர்றான், பேப்பரை படிக்கும் போது தடவி தடவி விட்றானே, என்ன காரணம்? ஒருவேளை முதலாளி வெளியிருந்து வரும்பொழுது நாய் தாவி குதிச்சு காலத்துக்கு வைக்குதே, அந்த பாசத்தில் என்ன செய்கிறான், ரொம்ப தடவி விட்றான் போல தெரியுது, பாசம் காமிக்க நினச்சிட்டு கழுத ஒரு முடிவுக்கு வந்துச்சு. முதலாளி வந்தா நாய் எப்படி தாவி போய் கழுத்து மேலே அந்த காலத்துக்கு போடுதோ அந்த மாதிரி நம்மளும் போடணும். எப்படி வீட்டுக்குள்ளே போனால் நாய் துள்ளி குதிச்சு பெட்டில் ஏறுதோ அந்த மாதிரி நம்மளும் ஏறணும் அப்படின்னு சொல்லி கழுதைக்கு ஒரு ஆசை வந்துச்சு. முடிவு பண்ணிடுச்சு, இன்னைக்கு ஓனரு வெளியிருந்து வீட்டுக்கு வரணும், நம்ம வேகமாக ஓடி போய் எப்படி நாய் காலத்துக்கு போடுதோ அந்த மாதிரி போடணும்னு முடிவு பண்ணிருச்சு. முதலாளி வாக்கிங் போயிட்டு வந்தான். வந்தவுடனே கழுதை வேகமாக போச்சு, காலத்துக்கு போச்சு. அவன் ஒதுங்கி போயிட்டான். என்னடா கழுதைக்கு மதம் பிடிச்சிருச்சோ, காலத்துக்கு மேலே போட வருதே அப்படின்னு ஒதுங்கினான். சரி, என்னடா நம்ம பெரிய உருவமாக இருக்கும், தாங்க மாட்டான்னு ஒதுங்குறான் போல தெரியுது, பரவாயில்ல வீட்டுக்குள்ளே போயிடும்னு சொல்லி வீட்டுக்குள்ளே நாய் எங்கெல்லாம் போகுமோ அந்த பெட்டுக்கெல்லாம் இவன் இந்த கழுதையும் போச்சு. பார்த்தா இன்னைக்கு கழுதைக்கு ஏதோ மசை பிடிச்சிச்சு போல தெரியுது. ஒரு நல்ல கயிறு எடுத்துகிட்டு வந்தான். ரெண்டு காலையும் கட்டி கழுத்தையும் கட்டி வெளியே கொண்டு போய் அடி அடின்னு அடிச்சு கட்டி போட்டு, கழுத போய் உள்ள நீ என்ன எவன் காலத்துக்கே போட வர்ற, என்னையவே மிதிக்க வர்றியா, என் வீட்டுக்குள்ள நீ வர்றியா அப்படின்னு சொல்லி கழுதையை கட்டி போட்டு அடிச்சு நெஞ்சான் வெளியே தொங்க போட்டிருந்தானா. எதுக்கு சொல்ல வர்றான் அப்படின்னா, இன்னைக்கு சில மக்கள் நினைச்சிட்டு இருக்கிறாங்க சில மக்கள் நினைச்சிட்டு இருக்கிறாங்க பாவம் செய்கிற மக்களை பார்த்துட்டு நல்ல மூமின்கள் கூட பாவம் செய்கிறான் நல்லா வாழ்கிறான், ஹராமான சம்பாதி சம்பாதிக்கிறான் நல்லா வாழ்கிறான், நாம் ஹராம் ஹலால பேண்டுறோம் கஷ்டப்படுறோமே, நோயால் பாதிக்கப்பட்டிருக்கோமே, எவ்வளோ சிரமப்படுறோம் கஷ்டப்படுறோம், பேசாமல் நாமளும் அவனை மாதிரி திருடலாமோ, நாமளும் அவனை மாதிரி கொள்ளடிக்கலாமோ, நாமளும் அவனை மாதிரி அப்படி போயிடலாமோ நினைக்கிறான். அப்படி போனால் என்ன ஆகும் அப்படின்னா, கழுதைக்கு என்ன நிலை வந்துச்சோ அது நிலை தான். விளங்குச்சிங்களா? எதுக்கும் சொல்ல வர்றேன் அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, அத்துன்யா சிஜ்னுல் மூமினின். இந்த மூமின்களுக்கு இந்த உலகம் இருக்குது சிறைச்சாலை. சிறைச்சாலை அப்படின்னா சிறைச்சாலை உல்லாசமாக இருக்க முடியாதுங்க. அவன் என்ன கொடுக்குறானோ அதைத்தான் திங்க முடியும். அங்கே கஞ்சி கொடுக்கும்போது பிரியாணி கேட்டால் உத தான் கிடைக்கும். அந்த மாதிரி மூமின்களுக்கு இந்த உலகம் சிறைச்சாலை அப்படின்னா அல்லாஹ் எப்படி வாழ சொன்னானோ அப்படி வாழ்றது. அதுக்காக வந்து உலகத்தில் உண்மையிலே நம்ம வந்து குற்றவாளி அப்படின்னு அர்த்தம் அல்ல. ஏன்னா ஒரு நவாப் என்ன அப்படின்னா, அவர் நல்ல உல்லாசமாக வாழ்ந்திருக்கார். திடீர்னு ஒரு இந்த ஹதீஸ் ஞாபகம் வந்துருச்சு, அத்துன்யா சிஜ்னுல் மூமினின் வ ஜன்னத்துல் காஃபிரின். இந்த உலகம் மூமின்களுக்கு சிறைச்சாலை, காஃபிர்களுக்கு சூனம் அப்படின்னு சொல்லி வருது. இப்போ நம்மளும் ராஜாவாக இருக்கிறோமே, நினச்சதெல்லாம் அனுபவிக்கிறோமே, அப்போ நம்ம மூமின்களுக்கு சிறைச்சாலைன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். நம்ம அதை தாண்டி காஃபிர் தான் நினச்சதெல்லாம் சாப்பிடுவான், இப்போ நம்மளும் அதை மாதிரி சாப்பிட்றோமே, இப்போ நம்ம மூமின்லேருந்து லிஸ்ட்லேருந்து வெளியே போயிட்டோமோ அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் வந்த உடனே இருக்கக்கூடிய எல்லா உலமாக்களுக்கும் விருந்து கொடுத்துட்டு அவர் என்ன நினைக்கிறாரு, இந்த நம்முடைய கேள்விக்கு நம்முடைய கேள்விக்கு யார் சரியான பதில் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு பரிசு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சு என்ன செய்கிறாருன்னா, உலமாக்களுக்கு எல்லாருக்கும் ஒரு உணவு ஏற்பாடு செய்கிறார். தடபுடலான உணவு. எல்லா உலமாக்களும் வந்தாங்க, சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு ஜஸாக்குமுல்லா ஹைரன் கசீரா, அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலி தரட்டும், நீண்ட ஆயுளை தரட்டும் சொல்லி துவா செஞ்சுட்டு போயிட்டாங்க. ஒரே ஒரு பெரியவங்க, சதகுத்துல்லாப்பான்னு சொல்லக்கூடிய ஒரு பெரியவங்க வந்தாங்க. வந்து கேட்டாங்க, அரச விருந்து வச்சிருக்கிறீங்களே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, யாருமே என்கிட்ட இது மாதிரி கேட்கல, நீங்கள் மட்டும் தான் கேட்டிருக்கிறீங்க. ஆனால் உண்மையிலே நீங்கள் கேட்பீங்கிறதுக்காகத்தான் இந்த விருந்தே ஏற்பாடு செஞ்சுருக்கேன். என்ன அப்படின்னா, அத்துன்யா சிஜுருல் மூமினின் வ ஜன்னத்துலில் காஃபிரின், மூமின்களுக்கு உலகம் சிறைச்சாலை என்றும் காஃபிர்களுக்கு சொர்க்கம் என்று வருகிறதே அப்படின்னு நான் நவாபா இருக்கிறேன், உல்லாசமாக வாழ்கிறேன். அப்படி வாழுகிற நேரத்தில் நான் நினச்சதெல்லாம் சாப்பிட்றேனே, இப்போ நான் காஃபிர் லிஸ்ட்டில் இருக்கிறேன்னா முஸ்லீம் லிஸ்ட்டில் இருக்கிறேனா அப்படின்னு சொல்லி அந்த ஆள்கிட்ட கேட்டார். அப்படி கேட்கும் பொழுது சதகுத்துல்லா அப்பா சொன்னாங்களாம், நீங்கள் இதில் என்ன கவலை, அல்லாஹ் சொல்கிறான் பன்னிக்கறி ஹராம்னு சொல்கிறான், மது ஹராமுங்கிறான், விபச்சாரம் ஹராமுங்கிறான், வட்டி ஹராமுங்கிறான், நீங்கள் இதெல்லாம் செய்கிறீங்களான்னு கேட்டாங்க. அஸ்தோஃபிருல்லா, அல்லாஹ் தடுத்ததை நான் செய்யலை அப்படின்னாங்க. அதான் சொன்னாங்க, இந்த மூ மூமின்களுக்கு உலகம் சிறைச்சாலை அப்படின்னா அல்லாஹ் எதை ஹராமாக்குனானோ அதை ஹலாலுன்னு நினைச்சுக்கிறான் பாருங்க, அவனுக்கு தான் இந்த துன்யா சொர்க்கம். நீங்க அல்லாஹ் எதையெல்லாம் ஹராமாக்குறானோ அதெல்லாம் தவிர்த்துக்கிட்டீங்கல்ல, அதனால நீங்க உண்மையிலே மூமின் தான் அப்படின்னு உடனே அப்பதான் அவங்களுக்கு மனசு ராகத்தாச்சு. சொன்னாங்களாம், உங்களுக்கு ஏதாவது பரிசு தரணும்னு ஆசைப்படுறேன், நீங்க வேணா பரிசு கேளுங்க அப்படின்னு உடனே சதகுத்துல்லா அப்பா சொன்னாங்களாம், எனக்கெல்லாம் பரிசு தேவையில்லைங்க, இந்த இடத்துல தொழக்கூடிய மக்களுக்கு பள்ளிவாசல் இல்லை, ஒரு பள்ளிவாசலை கட்டித்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு அந்த நவாப் பள்ளிவாசலை கட்டி கொடுத்தாதான். அப்படி கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான் இன்னைக்கு மண்ணடியில் இருக்கக்கூடிய மஸ்ஜித் மாமூர் என்கிற பள்ளிவாசல் இருக்கு பார்த்தீங்களா? அந்த பள்ளிவாசல் ஒரு நவாபுக்கு பதில் சொன்னதின் காரணமாக கிடைக்கப்பட்ட பள்ளிவாசல் அப்படிங்கிறத இன்னைக்கு சரித்திரம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, உலகத்தில் மூமினாக இருந்தால் கஷ்ட நஷ்டம் வரதான் செய்யும். காஃபிராக இருந்தால் உல்லாசமாக இருப்பான். ஆனால் நல்லா விளங்கிக்கணும், காஃபிர் மோத்தா போகும்போது சொல்லுவாங்கல்ல, துள்ள துடிக்க மோத்தா போவோம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவன் மோத்தா போவோம், துள்ள துடிக்க மோத்தா போவான். ஆனால் மூமின்கள் மோத்தா போகும் பொழுது சொர்க்கத்தை கண்டவர்களாக இன்முகத்தோடு மோத்தா போவாங்க. அது மட்டுமல்ல, காஃபிர் மோத்தா போயிட்டான்னு வச்சுங்களேன், கபர் வாழ்க்கை இருக்குதே அவனுக்கு சிறைச்சாலை, நாளைக்கு நரகம் இருக்குதே அவன் ஒதுங்கக்கூடிய இடம். மூமின்களை பொறுத்த வரைக்கும் துன்யா சிறைச்சாலையாக இருக்கலாம், கபர் நமக்கு மிகப்பெரிய மாளிகையாக அமையும். நாம் ஒதுங்க போற இடம் சொர்க்கமாக இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த உலகம் குறிப்பிட்ட காலம்தான், எவ்வளவு காலம் என்பது நம் கரத்தில் இல்லை. ஆனால் இதற்கு பிறகுதான் உண்மையான வாழ்க்கை துவங்க இருக்கிறது. நமக்கு கபரு வாழ்க்கை, சுவன வாழ்க்கை இருக்கிறதே, அது ஒரு நீண்ட பெரும் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் விமோச்சனம் அடையும் என்று சொன்னால், இந்த துன்யாவில் இறைவன் எதை நமக்கு தடுத்து இருக்கிறானோ அதை தவிர்த்து எதை ஆகுமாக்கி இருக்கிறானோ அதை மட்டும் செய்து கஷ்ட நஷ்டத்தோடு உருளுகிற பொழுதுதான் அல்லாஹ் சுவனத்தை அன்பளிப்பாக தருவான் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சத்தியத்தை சத்தியத்தை சத்தியமாக விளங்கி வாழக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.